அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மாதம் நல்ல காரியங்கள் செய்யலாமா? மாசி மாதம் வீடு மாறலாமா? மாசி மாதம் கிரயம் செய்யலாமா? மாசி மாதம் புதிய விஷயங்களை தொடங்கலாமா? இப்படி பல கேள்விகள் கடந்த சில தினங்களாக நமது வாட்ஸ்அப்பில் சகோதர சகோதரிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனவே மாசி மாதம் நல்ல மாதமா இல்லையா? மாசி மாதத்தில் சுபகாரியம் செய்யலாமா கூடாதா? செஞ்சால் என்ன நடக்கும்? அதை பற்றி சிந்திப்போம் வாருங்கள். மாசி மாதம் தெய்வ வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தின் மக நட்சத்திர நாளில் தான் திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தார். மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி நன்னாள் அற்புதமான நாளாக நமது புராணங்கள் சொல்லியுள்ளது. இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் ஈசனுக்கு 4 ஜாமமும் எவர் ஒருவர் பூஜை செய்கின்றாரோ அவர் வாழ்க்கையில் அவர் நினைத்த உயரத்தை, அவர் நினைத்த சாதனையை செய்வார் அப்படின்னு புராணங்கள் சொல்லியிருக்கு. இது கண்கூடான உண்மை. அதற்கு முழு முழு பெரிய உதாரணம் அடியேன் இருக்கின்றேன். மாசி மாதத்தின் மகா சிவராத்திரி நாள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகும். இந்த மாசி மாதத்தின் பூச நட்சத்திர தினத்தில்தான் முருகப்பெருமான் சுவாமி மலையில் ஈசனுக்கு உபதேசம் தந்தார். இந்த மாசி மாதத்துல சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய நாள்ல நீங்க விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வணங்கினால் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு நம்ம புராணங்கள் சொல்லுது. இந்த மாசி மாதத்துல ஏகாதசி நன்னால மகா புண்ணிய காலம்னு நம்ம வேதங்கள் சொல்லுது. இந்த ஏகாதசி விரதத்தை மாசி மாதத்தில் கடைபிடிக்கும் ஒவ்வொருவருக்கும் அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தோஷங்களும் நீங்கும், பிரம்மகத்தி தோஷம் உள்பட அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த மாசி மாதத்துல தான் பார்வதி தேவியானவள் காலந்தி நதியில் தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள் அப்படின்னு நம்ம புராணங்கள் சொல்லுகின்றது. இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான புண்ணிய தீர்த்தங்களிலும், புண்ணிய நதி, புண்ணிய கடல், புண்ணிய ஆறுகளில் அமிர்தம் நிறைந்திருக்கும் மாதம் இந்த மாசி மாதம். எனவேதான் இந்துக்கள் மாசி மாதத்தில் புனித நீர்நிலைகள் நீராடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். வருணதேவன் தன்னை பிடித்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்க சிவபெருமானை வழிபட்டு அருள் பெற்ற தினம் இந்த மாசி மக நன்னாள். அம்பிகை ஒரு சங்காக அவதரித்து தாட்சாயணியாக மாறியதும் இந்த மாசி மகத்தில்தான். சிவபெருமான் தனது அடியவர்களுடைய பெருமையை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்க பல திருவிளையாடல்களை நடத்தியுள்ளார். அப்படி நடத்திய திருவிளையாடல்களில் பெரும்பாலும் திருவிளையாடல்கள் இந்த மாசி மாதத்தில் தான் நடந்தேறியதாக புராணங்களில் குறிப்புகள் உள்ளது.
ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வார் மாசி மாத புனர்பூச நட்சத்திரத்தில் அவதரித்தார். எனவே இந்த மாசி மாதம் என்பதே புனிதமான ஒரு மாதம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாசி மாதத்தில் நல்ல காரியம் செய்யலாமா வேண்டாமா என்று எதற்காக உங்களுக்கு சந்தேகம் அன்பு சொந்தங்களே? எந்த சந்தேகமும் தேவையில்லை. மாசி மாதம் புனிதமான ஒரு மாதம். துணை விஷயங்கள் மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த மாசி மாதம் அவ்வளவு அற்புதமான ஒரு மாதம். ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் செய்வதற்கு உகந்த மாதம் தான். ஆனால் மாசி மாதத்தில் அன்னதானம் செய்தால் மற்ற மாதங்களில் அன்னதானம் செய்வதால் ஏற்படும் பலனை காட்டிலும் 3 மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வேதம் சொல்லுது. அப்ப இந்த மாதம் எவ்வளவு சிறப்பான மாதமாக இருக்கும் சிந்தித்து பாருங்கள். எனவே மாசி மாதம் என்பது அனைத்து சுபகாரியங்களும் செய்ய உகந்த மாதம். இறுதியாக சிவத்தோடு சக்தி இணைந்து முழுமை பெறும் மாதம் இந்த மாசி மாதம். அதனாலதான் இந்த மாசி மாதத்தை மாங்கல்ய மாதம்னு சொல்லுவாங்க. மாங்கல்ய சரடு மாற்றுவதற்கு சிறந்த மாதம் இந்த மாசி மாதம் அன்பு சொந்தங்களே. எனவே எந்தவித ஐயப்பாடும் தேவையில்லை. மாசி மாதம் மிக சிறப்பான மாதம். இறை வழிபாடு செய்வதற்கும் சரி, சுபகாரியங்களும் செய்வதற்கும் சரி. இப்பொழுது இந்த சந்தேகம் உங்களில் அத்தனை பேருக்கும் நீங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். இப்போ உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்ல போறேன். இந்த மாசி மாதத்தின் 30 நாட்களும் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை நீங்கள் செய்துவிட்டால் உங்கள் வேண்டுதல்கள் அத்துணையும் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கும். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். மாசி மாதத்தின் மகா சிவராத்திரி நன்னாள்ல நம்ம வாட்ஸ்அப் குழு அமைத்து அனைத்து சிவபக்தர்களும் வீட்டில் எப்படி எளிமையாக சிவபூஜை செய்யணும் 4 ஜாம காலம் அப்படிங்கிறத சொல்லித் தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மாசி மகா சிவராத்திரி குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. 4 ஜாமம் பூஜை செய்கிறவங்க எப்படி செய்யணும், 4 ஜாமம் பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும், மாதவிலக்கான பெண்கள் என்ன செய்யணும், ஏதோ ஒரு காரணத்தினால சூழ்நிலையினால கண் விழித்திருக்க முடியாதவர்கள் என்ன செய்யணும், இப்படி அத்துணை தரப்பு மக்களுக்கும் வழிகாட்டுவதற்காக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த மாசி மாதத்தின் மகா சிவராத்திரி நாளில் ஒரு குருவிடம் உபதேசம் பெற்றால் பல மடங்கு சக்திகள் கூடும். எனவே 11 சிவ மகா மந்திரங்களை அன்று இரவு உங்களுக்கு உபதேசமாக தர இருக்கின்றேன். அன்று இரவு உங்களுக்கு சிவதீட்சை மானசீகமாக தர இருக்கின்றேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாசி மாத மகா சிவராத்திரி ஈசனின் சிவரூபத்தை உங்களுக்குள் காணலாம். இந்த குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் ருத்ராட்ச பிரசாதம் வழங்கப்படும். இந்த குழுவில் இணைய கட்டணம் வரும் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் 99 42 9 22 400. மாசி மாதத்தில் 30 நாட்களும் உங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள், கிழக்கு திசை நோக்கி.
அப்படி 30 நாட்களும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் உங்களது தீராத துன்பங்கள் நீங்கும். மாதவிலக்கான பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்க வேற யாரையாச்சும் ஏற்ற சொல்லுங்க. அப்படி யாருமே இல்லைன்னா பரவாயில்ல, சுத்தமான பிறகு ஏற்றுங்க. குறைந்தபட்சம் உங்களால் எத்துணை நாள் இந்த மாசி மாதத்தில் தீபம் ஏற்ற முடியுமோ அத்துணை நாள் தீபம் ஏற்றுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மாசி மாதத்தில் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நமது ஆனந்தஒளி அன்னசேவா குழு இந்த மாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானத்தை செய்ய இருக்கின்றது. இந்த அன்னசேவா குழுவில் இணைய, இந்த அன்னசேவா குழுவில் உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு செலுத்த இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த சிறு உதவியை இந்த அன்னசேவா குழுவிற்கு செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.